வணக்கம், நான் உங்கள் ராமன். அழிவின் விளிம்பில் இருக்கும் உங்களை உங்கள் குலம் காக்க மறந்தாலும் உங்களை அழிக்க நினைத்த அவன் குலம் நிச்சயம் உங்களை காக்கும். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா? பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு உங்கள் குடும்பத்துக்கு ஒருத்தர் செஞ்சு வச்சுட்டு ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இவங்க அழியிலேயே அழியிலேன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு செஞ்ச அவன் குலசாமியை கண்டுபிடிச்சி மூணு வாரம் அதுக்கு உகந்த நாளில் போய் அதுக்கு முன்னாடி சூடம் ஏற்றி, நான் இந்த தவறை எனக்கு செஞ்ச இன்ன எனக்கு அவன் செஞ்ச அந்த தவறை உன் பிள்ளைக்கு செஞ்சால் நீ விட்டுருவியா சாமி அப்படின்னு சொல்லி அவன் தெய்வத்துக்கிட்ட நீங்கள் நீதியை தட்டி கேளுங்க, நீதியை கேளுங்க, நிச்சயம் அது கொடுக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாத நீங்களும் வந்து தேவையில்லாத இடத்துக்குலாம் போகாதீங்க. உங்களுக்கு ஒருத்தன் பண்ணிட்டானா அவன் குலசாமி கிட்ட போயிட்டு நான் சொன்னதை திரும்ப சொல்லுங்கள், சாமி இந்த தவறை உன்னோட பிள்ளைக்கு நாங்கள் செஞ்சால் நீ விட்டுருவியான்னு சொல்லிட்டு மூணு வாரம் தொடர்ந்து அதை கேளுங்க. அந்த குலசாமி அவனை பெரட்டி பெரட்டி எடுக்கும். இது ஒன்றும் மனுஷங்க கிடையாது, நீ போய் தட்டி கேட்கும்போது வந்து சைலண்ட்டாக போயிடுறதுக்கு. அது சாமி. உன் குலசாமி எப்படி உன்னை புள்ளையா நினைக்குதோ அதே மாதிரி அவன் குலசாமி அவனை புள்ளையா நினைக்கும். அதனால் அது வந்து அவனோட அந்த எல்லைக்கே அவனை விடாது, அந்த எல்லைக்கே அவனை விடாது. இப்படி நீ செ செய்றியா, அவன் குளத்தை கட்டி அவன் குலசாமியை கட்டி அவனை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறியா, நீ ஏன் எல்லைக்கே வராதடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனை பெரட்டி பெரட்டி எடுக்கும். சரிங்களா? நிச்சயம் அந்த குலம் உங்களை காக்கும். அதனால தான் திரும்பவும் நான் எழுதியிருப்பேன், உங்கள் குலத்திற்கு பதில் சொல்ல கடமைப்படாத அவன் அவன் குலத்திற்கு நிச்சயம் கடமைப்பட்டிருக்கிறான் பதில் சொல்ல.